நம்ம விஜய் இருந்துட்டு எதுக்காக தான் மல்லிய புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நம்ம மல்லிய எப்பவுமே, அதாவது இப்போ இல்ல, ஆரம்ப கட்ட காலத்துல இருந்தே சுத்தமா புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறமா அவரா ரியலைஸ் பண்ணி வரும்போது நம்ம மல்லி வந்து ஏத்துப்பாங்க. அந்த மாதிரி தான் ஒவ்வொரு முறையும் நடந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ ரேணுகாவோட விஷயத்துல நம்ம விஜய் கோவப்படுறது எல்லாமே நியாயமான விஷயம். ஆனா உண்மையிலேயே யார் பக்கம் நியாயம் இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு கோவப்பட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு வந்து இப்போ ரொம்பவே தப்பு தப்பான விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. விஜய் வந்து அதாவது மல்லி சொல்ற பேச்சை கேட்காம அவர் பாட்டுக்கு வந்து இப்போ ரேணுகா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு விஷயத்த கேட்கறது உண்மையிலேயே இவங்க எதிர்பார்க்காத விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய இதா இருந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம மல்லி இதை வந்து எதிர்பார்க்கவே இல்லை. விஜய் இப்படி பேசுவாரு, இந்த வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லி அதுக்கப்புறம் தான், அதாவது எல்லாருமே தூங்குனதுக்கு அப்புறமா நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி கிட்ட என்னதான் ஆச்சு மல்லி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுறாங்க. ஏன்னா மல்லிக்கு தூக்கமே வரல, அவங்க பாட்டுக்கு வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்காங்க, அவங்க எந்த வேலையும் செய்யற மாதிரி இல்லை. விஜய் ஏன் நம்மளை புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாரு, இதுக்கு முன்னாடியாச்சும் பிரச்சனை கிடையாது, ஆனா இப்போ வந்து எதுக்காக வந்து நம்மளை புரிஞ்சுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து யோசிச்சு யோசிச்சு நம்ம விஜய், அதாவது மல்லிக்கு வந்து ரொம்பவே இதாயிடுது. நம்ம மல்லி இப்போ உலாத்திட்டு இருக்கிறத பார்த்த உடனே விஜய் வந்து நம்ம மல்லி கிட்ட பேசுறாங்க. என்னதான் ஆச்சு மல்லி, நீ இதுக்கு முன்னாடி நல்லா தானே இருந்த, இப்போ ரேணுகா இந்த உன்னோட வாழ்க்கையில வந்து உன்னோட பாதியை வந்து பங்கு போட்டுக்க வரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைச்சு நீ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க விஜய், நான் முதல்ல ரேணுகாவை பார்க்கும்போது அதாவது அவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கன்ஃபார்ம் பண்ணி சொல்லும்போது அவங்கள காப்பாத்தி கூட்டிட்டு வந்தவன் நானு, அப்படி இருக்கும்போது நான் அப்படி நினைப்பனா அப்படின்ற மாதிரி வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் விஜய் கிட்ட அதாவது இதெல்லாம் வந்து நான் சொன்னா உங்களுக்கு புரியாது, ஒரு நாள் இல்ல ஒரு நாள் உண்மை என்ன அப்படின்றது புரியும் போது தான் உங்களுக்கு தெரிய வரும் விஜய் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி நம்ம விஜய் இருந்துட்டு மல்லி என்னை மன்னிச்சிரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு கேட்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம மல்லியோட மனசை விஜய் காயப்படுத்திருக்காங்க. அந்த நேரத்துல எனக்கு என்ன பண்றது ஏது பண்றது அப்படின்னு ஒண்ணுமே புரியல, என்னை மன்னிச்சிரு, நான் வந்து இப்படி வந்து உன்னை கத்திருக்க கூடாது, திட்டி இருக்க கூடாது, எவ்வளவு கோவமா பேசுன அப்படின்றதெல்லாம் எனக்கே நல்லாவே தெரியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி மன்னிப்பு வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. அதே மாதிரி எந்த காலத்துலயும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன் மல்லி அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அப்படியே அவங்களுக்குள்ள ரொமான்ஸ் ஆகிறது மட்டும் இல்லாம கடைசியில் அப்படியே கட்டி பிடிச்சி அங்கேயே வந்து ஒரு குட்டி ரொமான்ஸாவும் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த ஒரு டைம்ல இந்த அதாவது ஏற்கனவே சுடர் இருந்துட்டு விஜய் எப்படியாச்சும் அடையணும், மல்லியை வந்து துரத்திடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சுடர் வந்து பார்த்தீங்கன்னா நேரா வந்து அங்க நடக்கிறது எல்லாத்தையுமே பார்க்க ஆரம்பிச்சுறாங்க. ஓ இதுவா விஷயம், அதுவும் இல்லாம பயங்கரமான கோவம், ஏன்னா விஜயை வந்து தன்னோட புருஷன் ஆக்கிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சுடர் வந்து அவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கா இல்லையா. அதனால கடைசியில வந்து நம்ம மல்லியையும் விஜயையும் பார்த்துட்டு, இதுக்கு மேல நான் சும்மா விட போறது கிடையாது. நாளைக்கே இந்த மல்லிய நான் எப்படி வெட்டி விட போறேன்னு மட்டும் பாரு. விஜயே மல்லிய இந்த வீட்டை விட்டு வெளியே போடி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ற அளவுக்கு நான் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி செம்ம கோவத்துல இந்த சுடர் வந்து நின்னுட்டு இருக்கான். உண்மையிலேயே சுடர் வந்து அடுத்தடுத்து வந்து எல்லா பிளானையும் பண்ணி ஜெயிச்சிருவா போல இருக்கு. அந்த அளவுக்கு பிரில்லியண்டா யோசிச்சுட்டு இருக்கா. நம்ம மல்லியும் அந்த அளவுக்கு ஈக்குவல் கொடுத்து யோசிச்சா மட்டுமே தான் அடுத்தடுத்து சுடர் யாரு, என்ன, ஏது அப்படின்றது எல்லாத்தையுமே விஜய்க்கு தெரியப்படுத்த முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க.